வாழ்க வளமுடன். நான் சென்னையில் திருவான்மியூர் ஐயா இருந்த இடத்துல இருந்து பிறந்து வளர்ந்த பொண்ணு தான். எனக்கு அவங்க இருக்கும்போது எனக்கு இவரை பற்றி எதுவும் தெரியாது. அப்போ நான் ஸ்கூலுக்குலாம் போயிட்டு இருந்தேன். அதனால் எனக்கு அவ்வளோவா தெரியாது. என்னோடய அனுபவத்தை கொஞ்சமாக சொல்லிடலாம், சீக்கிரமாக சொல்லிடலான்னு பார்க்குறேன். என்னென்னா, எனக்கு படிச்சுட்டு இருக்கும்போது சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டதுனால அந்த படிப்பு மேலே ஆர்வம் அதிகமாக இருந்து என்னோடய குழந்தைங்களெல்லாம் படி படி அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நான் டீல் பண்ண ஆரம்பித்தேன். அது அவங்களுக்கு ரொம்ப வெறுப்பை கொடுத்துட்டா மாதிரி இருந்து, இருந்தாலும் 2 பிள்ளைங்களை இன்ஜினியரு, ஒரு பொண்ணு டாக்டராக ஆக்கிட்டேன். என்னோடய கடமையை முடித்ததுக்கப்புறமா மனவளக்கலைக்கு வந்து எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் வேணும், நான் எங்கேயாவது போய் கொஞ்சம் ஒரு 4 நாள் தங்கணும்னு என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட நான் பேசினேன். சரி நீங்கள் போங்க, உங்களை கொண்டு போயிட்டு ஃபவுண்டேஷன் கோர்ஸ் இங்கே அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க. இங்கே வந்தவுடனே நான் ஃபவுண்டேஷன் கோர்ஸ் இங்கே தான் முடித்தேன். இங்கே நடத்துகிற ப்ரொஃபஸரோட முகத்தில் இருக்கிற அந்த தேஜஸ் இருக்குது பாருங்க, என்னோட மனசில் இருந்த எல்லாமே போயிடுச்சு. இப்போ நான் என்ன பேசணும்னு புரியாமல் உட்காந்துருந்தப்போ ஐயா என்னை பற்றி தான் அதிகமாக சொன்ன மாதிரி இருந்தது. அவர் சொன்னார், இது மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக எல்லாரும் இருக்கிறாங்க, அதனால குடும்பத்தில் சில குழப்பங்கள் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அது கண்டிப்பாக உண்மைதான். அது நான் அப்புறம் இங்கே வந்து ஒவ்வொருத்தரும் அந்த கிளாஸில் ஒவ்வொன்றா சொன்னாங்க, இது இப்படி பண்ணுங்க, நீங்கள் தான் அது சரி பண்ணணுமா கண்டி அவங்க உங்கள்கிட்ட வர முடியாது. அதை நான் சரியாக எடுத்துக்கிட்டேன். அதை நான் நல்லாவே பயன்படுத்தி இங்கே எல்லாம் நல்லா கற்றுட்டு இங்கேருந்து என்வரன்மெண்ட் அது எவ்வளோ நல்ல மனசை வந்து கொடுக்குது, சந்தோஷத்தை கொடுக்குது, எல்லா மன கஷ்டத்தையும் எடுத்தது. இங்கே இருக்க ஏர் பொல்யூஷன் இதெல்லாம் அங்கே எங்களுக்கு சென்னையில் அவ்வளோவா கிடைக்காது, இங்கே நல்லா கிடச்சிது. அதுக்கப்புறம் தியானம் செஞ்சு என் மனசை நல்லா உறுதிப்படுத்திக்கிட்டு இந்த 6 நாள்லேயே என் மனசு ரொம்ப மாறி போய் அவங்கக்கிட்ட போய் நான் சாரி கேட்டுட்டு பசங்களோட ரொம்ப பாசத்தை காட்ட ஆரம்பித்தேன். இப்போ எனக்கு பல மடங்கு கிடச்சிடுச்சு. அவங்களாம் ரொம்ப ஃப்ரீயாக என்கிட்ட இருக்காங்க இப்போது. அதுக்கப்புறம் பிரம்ம ஞானத்துக்கு நான் வந்திருக்கேன்னா அதுக்கு பாக்கியம் கொடுத்தது ஐயாவோட தேஜசானம். எல்லாரோட இங்கே இருக்கிற ப்ரொஃபஸர்ஸ் நீங்கள் வேணால் பாருங்க, அவங்கள அப்படியே கடவுளை பார்க்குற மாதிரியே இருக்குது. அதை ஒரு அனுபவம் நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். ரொம்ப thanks. இன்னும் ஒன்று சொல்லணும், அது வந்து ஞானம் அப்புறம் வந்து தியானம்னால கிடச்சிது. இன்னொன்று இந்த இது இருக்கு இல்லையா, காயக்கல்பம். எனக்கு ரொம்ப நாளாக மைக்ரேன் இருந்தது, அதில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் நிறைய செலவு பண்ணேன், எதுவுமே சரியாகல. இந்த காயக்கல்பம்ன்ற ஒரு இது நடந்ததுனால அதை நான் கண்டிப்பாக கடைப்பிடிச்சி செய்யுங்க, உங்களுக்கு சரியாயிடும்னு சொன்னாங்க. அதையும் நான் செஞ்சுட்டேன். இப்போ நான் மைக்ரேன் எங்கே இருக்குன்னே தெரியல. வாழ்க வளமுடன். நீங்களும் அதே மாதிரி நிறைய பலனை அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறேன்.